இப்ப சந்தியா, எதுக்கு போய் நீ போய் அழுதுகிட்டு இருக்க? இப்படி கண்ணீரை தார தாரையா இப்படி ஊத்திட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, தூர போவ. இப்ப நெல்லு, எதுக்கு அப்பா உன்னைய திட்டினாவ? நீ காலேஜுக்கு தானே போயிட்டு வந்த, அப்பா எப்படி பார்த்தா உன்னைய வழியில எங்கேயும் பார்த்தாவளோ? என்ன ஆச்சுன்னு சொல்லுவ? நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதான் கேட்கேன். அப்பா எதுக்கு உன்னைய திட்டினாவ? எதுக்கு நீ இப்ப அழுதுகிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. தூர போ, நான் கை கால் மூஞ்சி கழுவிட்டு துணியை மாத்திட்டு வரேன். ம், என்ன விஷயமா இருக்கும்? எதுக்கு அப்பா இவ்வளோ சத்தம் போட்டிருப்பாவ? எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சிட்டு நின்றுருப்பாளோ? அதை பார்த்துட்டு தான் அப்பா திட்டி கூட்டிட்டு வந்திருப்பாவளோ? அதான் ஆளு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கோ. சரி, எதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே சொல்லுவா, பார்ப்போம். சரி, நம்ம இந்த காசை பத்திரமா பீரோவில் வச்சிருவோம்.
ஹாய் மச்சி, சின்னவனே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா சின்னவனே?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆள அரக்கிருக்கங்கனங்கா இருக்க, இப்படி லுங்கியும் ஒரு பனியனும் போட்டுக்கிட்டு கிளட்டு போய மாதிரி.
அவனே என்னைய பார்த்தா அப்படியா தெரியுது? பாரு, I am a youth.
பழைய டெலிஃபோன் பூத்து கணங்கா இருக்கா, இவன் யூத்தான்.
இல்லை சதீஷு, சீரியஸாக கேவலமாக இருக்காள. லுங்கியும் ஆளும் ஒரு பனியனும் பாரு. ஜெகன் கூட சூப்பராக ட்ரெஸ் பண்ணி அழகா நீட்டாக இருக்கான்.
ஏ சின்ன பொண்ணு, நான் அழகா இருக்கணும்.
அட பெருமை பீத்தக்காரா, இங்க பாரு சின்ன பொண்ணு, பொம்பளை ஆளுவெல்லாம் வீட்ல நைட்டி போட்டுட்டு ஃப்ரீயா சுத்துறியல்ல, அது மாதிரி தான் இதுவும். லுங்கி போட்டுட்டு நாங்க ஃப்ரீயா சுத்துறோம், ஏன் நாங்களும் அப்படி சுத்தப்படாதா என்ன?
இது என்னவே பிச்சைக்காரன்ட்டெல்லாம் இவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்கியே?
என்னது பிச்சைக்காரனா? எங்களை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியா இருக்கு. புனி, எங்களை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியா இருக்கு.
அட எல சதீஷ் நீயா? நான் கூட லுங்கி அந்த பனியனையும் பார்த்துட்டு பின்னாடி பக்கம் இருந்து பார்க்கும்போது பிச்சைக்காரி மாதிரி தெரிஞ்சிச்சு. அதான் பிச்சைக்காரங்கிட்ட என்ன இவ்வளோ நல்லா நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காளுவன்னு நினைச்சிட்டேன்.
Insult, insult, great insult. இப்படி நீ இன்சல்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல சோனி.
சோனி, நான் எப்படி இருக்கேன்? நான் நல்லா இருக்கேனா? நீ என்னடா கிறுக்குங்கனங்க அரக்கால் சட்டைக்குள்ள சட்டை இன் பண்ணி வச்சிருக்க? அது ஃபேஷன் சோனி. உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு சதீஷே தேவையில்லாம்.
ஆ, அப்படி சொல்லு சோனி. இதுதான் வில்லேஜ் லைஃப்ல கிராமத்து பையன் கெட்டப். ஒரு லுங்கி ஒரு டி ஷர்ட், எப்படி கெத்தா இல்ல?
இப்பதானே உன்னைய பிச்சைக்காரி மாதிரி இருக்குன்னு, அதுக்குள்ள என்ன உனக்கு கெத்து வேண்டி இருக்கு? கெத்து.
ஆ, நீ சும்மா சொல்ற. இதுதான் அழகா இருக்கு எனக்கு. நான் பக்கத்து தெருவு அங்க எங்கன்னு எல்லா இடமும் போனேன். எல்லாரும் சூப்பரா இருக்கு இந்த காஸ்டியூம்னு சொன்னாங்க. நீங்க மட்டும்தான் என்னைய கலாய்க்கிறீங்க வேணும்னு. நான் அழகா இருக்கிறதுனால உங்களுக்கு பொறாம.
ஆமா, இந்த மூஞ்ச பார்த்துட்டு பொறாம வேற படுறாவ. பொறாம. உன்னைய பார்த்துட்டு ஏவாள அழகா இருக்குன்னு சொன்னது, அவளை கூட்டிட்டு வா, கண்ணு தெரியாத கபோதியா இருக்க போறா.
நீயே சொல்லல ஜெகன்னு, எத்தனை பிள்ளைகள் எத்தனை அக்கா மாரெல்லாம் சொன்னாவ நம்ம கெட்டப் அழகா இருக்குன்னு. இந்த பிள்ளைகளுக்கு வேலை கண்ணு தெரியல.
ஆமா, மாலைக்கண் நோயா இருக்கும்ல, அதான் கண்ணு தெரிய மாட்டேங்குது. வா நம்ம போவோம்.
ஆமால, வாழ நம்ம போவோம். ஏ lungi dance, lungi dance, lungi dance.
All the Rajini fans. சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்கம்மா. வர வர இந்த சதீஷ் பயலுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு.
என்ன பாப்பு மாதிரி திடீர்னு உங்கள் அண்ணனை கிறுக்கன்னிட்ட?
அவன் கிறுக்கன் தான், அவன் கிறுக்கனே தான். இப்படி தெரு தெருவா போய் சீன் போட மட்டும்தான் லாக்கி. மனசுல பெரிய இவன் நினப்பு. ஓவரா சீன் போடுவான் தெரியுமா வீட்லயும். இவன் வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்தான்னு வையன் நம்மள பைத்தியக்காரி ஆக்கிருவான். என்ன எரிச்சல் பண்ணுவான் தெரியுமா?
அப்படி என்னப்பா பண்ணுவான் பூமாரி?
அவன் லுங்கிய கொண்டு என் மூஞ்சில தூக்கி போடுவான். எரிச்சலா வரும், வாட தாங்காது. அந்த லுங்கிய கொண்டு மூஞ்சில மூஞ்சில போடுவான், எரிச்சலா வரும்.
சை கேவலம்.
நான் கடுப்பாவறேன்னு தெரிஞ்சே வியானம்னு போடுவான். அப்பதான் எரிச்சலா வரும். எங்க அம்மாட்ட சொன்னேன்னு வையன், அவன் விளையாட தானே செய்ய, உங்ககிட்ட நீ ஏன் கோவப்படியான்னு என்னைய திட்டுவாவ. ஈர டவலு அவன் தலை ஊத்திட்டு எல்லா இடமும் தொடச்ச டவல், ஈர டவலை கொண்டு வந்து மூஞ்சில போடுவான். எரிச்சலா வரும் தெரியுமா? எப்படி இருக்க தெரியுமா? அது இதுக்கு இவன் என் கூட பிறக்காமலே இருந்திருக்கலாம்லாம் தோணும். நீங்களாம் அண்ணன் இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கெல்லாம் இப்படி ஒரு அண்ணனான்னு ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா?
ச்சே, எங்கள் அண்ணெல்லாம் இப்படி பண்ண மாட்டான்ப்பா.
உங்க அண்ணன் பெரிய ஆளுல, அதனால அப்படி பண்ண மாட்டாவளா இருக்கும். இந்த எருமை எனக்கு முன்னாடி பிறந்த எருமல்ல, அதனால இது என்னைய வெறுப்பேத்தி பாக்குது.
அதுவும் ஒரு ஜாலி தானே பூமாரி, என்ஜாய் பண்ணு.
அம்மா சோனி, சந்தியா என்னத்துக்கு ஒரு மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு போனா? உங்கள் அப்பா வேற திட்டினாவ, என்ன பிரச்சனை? ஏதாவது கேட்டியா? ஆள் வேற இன்னும் வெளியே வர காணோம்.
அது என்னன்னே தெரியலவ. அவ அழுதுகிட்டே இருந்தா ஏன் தான் என்னன்னு கேட்டேன்னா ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா. போய் துணியை மாத்திட்டு வரேன்னா எப்படியும் அவளா வந்து சொல்லுவா பத்துக்க. அதனால தான் நான் சரின்னு வேற வந்துட்டேன்.
எனக்கு என்னமோ அந்த சரண் பையன் வண்டியில் எப்பயும் கொண்டு வந்து எப்போனா ட்ராப் பண்ணுவான் பேர் காலேஜில் இருந்து. அது மாதிரி இன்னைக்கும் கொண்டு வந்து ஊருக்குள்ளே ட்ராப் பண்ணியிருப்பானா இருக்கும். அதை உங்கள் அப்பா பார்த்துருப்பாவன்னு எனக்கு தோணுது. அதான் எதுவும் சத்தம் போட்டிருப்பாவளோ, அதனால தான் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்காளோ சந்தியான்னு தோணுது. நீ எதுக்கும் நைஸாக கேட்டு பாரு அவகிட்ட.
ஆமாப்ப சின்ன பொண்ணு, இருந்தாலும் இருக்கும் நீ சொல்ற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கன்னு நினைக்கேன். பரவாயில்லையே சின்ன பொண்ணு, உனக்கு கூட மூளை இருந்திருக்கு. இவ என்னவ என் பேர் அடிபடுது? நீ என்ன அடிபடாம இருக்கியேன்னு சந்தோஷப்படு, உன் பேர் அடிபடுதாமே. ஆமா, நீ என்ன சரண் கூடயா பைக்ல வந்த? அதை பார்த்துட்டு தான் அப்பா உன்னைய சத்தம் போட்டாவளா? ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? ம், எல்லாம் உளவுத்துற சொல்லிச்சு. மேடம் இந்த மாதிரி வேலையை பண்ணனா உன்னைய திட்டாம தூக்கி வச்சு கொஞ்சமா செய்வாவே. எதுக்கு நீ காலேஜ் பஸ்ல வராம அவன் கூட பைக்ல வந்த? இவ நான் வியானம்லாம் வரல, நாங்கள் இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டேலே விட்டுட்டாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் போனோம். போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தோன்னா காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டேன்னா அதனால் பஸ்ஸில் போகிறதுக்கும் பஸ்ஸும் டைமிங்க்கு கிடைக்கல. அதனால் சரண் கொண்டு வந்து விட்டான்.
அதுவும் கூட ஊர் தாண்டி அங்கன தான் கொண்டு போய் விட்டான். நான் நடந்தே வந்துடுறேன்னு. ஆனால் அப்பா பார்த்துட்டாவ. அதனால தான் யார் கூட நின்று பேசுகிறேன்னு சொல்லி வந்து அப்புறம் பார்த்துட்டு இவன் என்ன தான் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் அதுக்கப்புறமா அவன் போனதுக்கப்புறமா வண்டியில் வரும்போது திட்டிக்கிட்டே கூப்பிட்டுட்டு வந்தாவ, இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு. அதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமா சொல்லதான் செய்வாவ. யாராவது பார்த்து ஏதாவது சொல்லுவாவில்ல, அதுக்கு பயந்து தான் அப்பா சொல்லுவாவ. இதுல வேற அந்த பொம்பளை சரணோட அம்மா என்ன பேச்சு பேசும், நீ வேற அது பேசுறதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்பா திட்டதான் செய்வாவ. வேற கொஞ்சமா செய்வாவே. கிறுக்கி அழுதுகிட்டு இருக்கா அழுதுகிட்டு.
இது அவன் நம்ம அத்தை பையன் தானவே, அவன் கூட பேசுனா என்ன, அவன் கூட வண்டியில் வந்தால் என்ன, எதுக்கு எல்லாரும் சத்தம் போடுறவ எனக்கு புரியவே மாட்டேங்கு.
ஆமா அத்தை பையன் அத்தை பையன் அத்தை பையன் சொத்த பையன்கிட்டு.
இவ சோனி அவன் நல்ல பையன் தானவே, உனக்கே தெரியும்ல.
அந்த பையன் நல்ல பையன் தான், ஆனா அந்த அம்மா நல்ல பொம்பளை இல்லல்ல, அது கண்ணு காது மூக்குன்னு அது இது வச்சு கேவலம் கேவலமா பேசும். தேவையா உனக்கு? அதுக்கு தான் சொல்றது பேசாத போவாத வராத அவன் கூடன்ட்டு.
இப்போ நம்ம வீட்டில் எல்லாரும் அவன்கிட்ட நல்லா தானே பேசுகிறவ, அப்புறம் நான் பேசுனா என்ன? அவன் என் காலேஜில் படிக்கான், என் கிளாஸில் படிக்கான், அதனால நான் பேசுகிறேன், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் ஏன் எல்லாரும் திட்டுறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸா மட்டும் இருந்தா சரிதான்.
நான் ஃப்ரெண்டாக தான்ப்பா பேசுகிறேன். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
இப்போ அங்கே பாருங்க, இளிச்சவாச்சி அக்கா அழுதுகிட்டே வராவ.
எக்க என்னாச்சு?
ஏம்மா உங்கள் அம்மா வீட்டில் இல்லையா?
இல்லக்கா தோட்டத்துல இருந்து இனிமேதான் வருவாங்களா இருக்கும்.
என்னாச்சுக்கா, ஏதோ வயிறு எதுவும் வலிக்குதா? அங்கே வந்து முத இதில் உட்காருங்க.
ஆமாம் எக்கோ வாங்க, வந்து இந்த பெஞ்சில் முத உட்காருங்க.
ஆமாம்மா நல்ல வயிறு வலிக்கு பத்துக்க. அதான் லட்சுமி அக்கா இருந்தவனா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக சொல்லலான்னு பார்த்தேன். அவிய வீட்டில் இல்லையா அப்போ?
அக்கா இருங்க அப்போ, எங்க அப்பா வீட்டுல தான் இருக்காவ, நான் அவியல கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் கூட்டிட்டு வா. ஏதாவது வண்டி ஏற்பாடு தண்ணி தந்தா கூட போதும்.
ஆ சரி கொண்ட வரேன். எப்போ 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 சீக்கிரம் வாங்கப்போ.
பெரிய பொண்ணுக்கு வேற போனு போட்டு போட்டு பார்த்தேன், அவளும் போனை எடுத்தால. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம இங்கே வந்தேன். பெரிய பொண்ணத்தை வீட்டில் வேணா நான் போய் பார்த்துட்டு வரட்டுமாக்கா?
எங்கள் அண்ணனும் இப்போ வீட்டில் இல்லையே, அவியலும் எங்கேயோ போயிட்டாவல. இல்லாட்டினாலும் எங்கள் அண்ணனையும் இல்லை எங்கள் அப்பா யாரையாவது கூப்பிட்டு வந்துடுவேன். அவியலும் யாரும் இருக்க முடியாவுல.
இருக்கட்டும்மா, பார்ப்போம். நான் தண்டை பண்ணியன்னு இருக்கவங்கல்ல, அவ வந்தவொடனே ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணி ஆட்டோக்கிட்ட ஏதாவது பிடிச்சினாலும் ஆஸ்பத்திரிக்கு போக முடியுதான்னு பார்ப்போம்.
எக்க குழந்தை பிறக்க போகுதோ?
இல்லைம்மா, அதுக்கு டாக்டர் கொடுத்த டேட் என்ன இருக்குது, இது அதுக்கு முன்னாடியே வழியாக இருக்குது, என்னன்னு தெரில. ஆனால் இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு பார்க்கேன். வேறு வச்சிட்டு இருக்கக்கூடாது பத்தியா, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடக்கூடாதுல்ல, அதான் பாக்கி மத்துக்க. இதுக்கு தண்ணி எதுவும் கொண்டு வரட்டுமா குடிக்க? இல்லை வேண்டாம்மா, எதுவும் எதுவும் வேண்டாம்.
அட சாந்தம்மா என்னாச்சு?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, கொஞ்சம் வயிறு வலியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. சூட்டு வலியாக என்ன ஏதுன்னு தெரியல, அதான் ஆஸ்பத்திரிக்கு போகலாமான்னு பார்க்கேன்னே. கொஞ்சம் ஏதாவது வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தர முடியுமான்னு கொஞ்சம் பாருங்களா.
இருமா, இந்தா தெரிஞ்ச ஒரு வண்டி இருக்கு, அவரு வண்டியை நான் எடுத்துட்டு வரேன், ஆஸ்பத்திரிக்கு போவோம். பக்கத்து தெருவு கோபி என்ன வண்டி சும்மா தான் நிற்கும், நான் தான் எடுத்துட்டு வரேன் என் வீட்டை மட்டும் கேட்டு.
ஆ சரிண்ணே.
ஐயோ இழுத்து வச்சக்காக்கு ரொம்ப வலியா இருக்கு போல இருக்கே. சரி நம்ம அம்மாவுக்கு ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம். அப்பதான் அந்த கொம்மி சீக்கிரம் வருவா, வந்து பாப்பா என்ன ஏதுன்னு. இக்கா கொஞ்சம் படுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படி? இல்லைம்மா உட்காரவும் முடியல, படுக்க முடியல, நிற்க முடியல, எதுவுமே பண்ண முடியலம்மா. கொஞ்ச நேரம் நான் இப்படியே இருக்கேன்.
ஆமாம் லட்சு, நீங்கள் அப்பப்போ இந்த ஈக்க கிழிச்சு எடுத்துகிட்டு வரீங்களா, உங்களுக்கு இதில் லாபம் கிடைக்குமா?
அட நீ வேறலா பெரிய பொண்ணு, இதோட அருமை தெரியாம இருக்கியே. நான்லாம் ஒரு வாரத்துல இந்த ஈக்க வித்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிப்பேன் தெரியுமா? அப்பனா லட்சு இவ்வளவு ஈக்கம் ஆயிரம் ரூபாயா? இல்லலா, வீட்டுல கொஞ்சம் கிழிச்ச ஈக்கெல்லாம் நிறைய கட்டி இந்த மாதிரி ஈக்க வாங்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து கொடுத்தேன்னு வைக்கி ஆயிரம் ரூபாய் தருவான். பாயாவாரி அவன்கிட்ட கொடுத்துட்டா போதும், அவன் தந்துருவான். கைவசம் லட்சு நிறைய தொழில் வச்சிருக்கு. ஆமா பாய் வித்த காசு வேற வரும். நான் ஓலை வேற, நான் ஒரு வடலில அடுத்த வாரம் தான் வெட்டி பொடியன்னாரு. அதுக்கப்புறம் தான் ஓலை. அது வரைக்கும் பாய் முனைய வேலை இல்லாம அடக்கு. அது பாய்க்கு வந்துச்சுன்னு வையி ஓலை, அப்புறம் பாயை வாரிட்டு அதையும் கொடுத்தேன்னு வையி, அது வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். அது நல்ல காசு.
அப்போ தோட்டம் எடுத்து பார்த்தா நல்ல வருமானம் தான். ஆமாலாம் வேற இல்லைங்கியா, அதெல்லாம் எல்லா வருமானமும் இருக்க தான் செய்யும் எல்லாத்துலேயும். இல்லை இருங்க கொஞ்சம் இருங்க, போன் அடிக்கி உள்ள வைப்ரேட் ஆகிட்டு அடக்கி இருங்க. சைலண்ட்ல போட்டு விட்டேன் போல இருக்கு. யாரது போன் அடிக்கிறது? சோனியா? ஆ என்னம்மா சோனி சொல்லியா? உங்க அப்பா காசு தந்தாரா? காசை வாங்கி பத்திரமா பீரோல வச்சுட்டியா? நானே ஃபோன் பண்ணி கேட்கணும்னு இருந்தேன், நீயே ஃபோன் பண்ணிட்டா நல்லதா போச்சு. நான் தான் இப்பதான் வந்துகிட்டு இருக்கேன் பத்துக்க. ஆ எம்மா அதெல்லாம் பத்திரமா பீரோல வச்சுட்டேன்ப, அதெல்லாம் நல்லா தான் சேஃபா இருக்கு. இங்க இழிச்சாச்சக்காக்கு வயிறு வலி வந்து போச்சாம்ப. அவிய இங்க உன்னைய தேடி இங்க தான் வந்தாவ. அவிய ரொம்ப முடியல போல இருக்கு, அழுதுகிட்டு இருக்காவ. இந்த அப்பா வீட்டுல இருந்தாவளா, அவியிட்ட கூப்பிட்டு சொன்னேன், அவிய ஏதாவது வண்டி பார்க்கேன்னு சொல்லி ஓடி இருக்காவ, வண்டி பார்த்து எடுத்துட்டு வரேன்னு. இந்த அக்கா நம்ம வீட்டு தங்க ஒரு பெஞ்சு கிடக்குள்ள அங்கே தான் உட்கார்ந்துருக்காவ. இல்ல என்ன சொல்லியா? ஆமாம்மா உண்மையா தான் சொல்றேன், வேற உங்ககிட்ட என்ன நான் கதையா சொல்லுவேன்? இல்ல நான் வரசா வர பாக்கேன். உங்க அப்பா அதுக்குள்ள வண்டி கிண்டி வாங்கி தந்தாருன்னா ஆஸ்பத்திரிக்கு சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்க சொல்லுங்க. நான் அதுக்கப்புறம் வந்து எந்த இடம் என்னன்னு பார்த்து நான் பெரிய பொண்ணை கூட்டிக்கிட்டு வரேன். நீங்களும் யாராவது ஒருத்தையும் கூட போங்க.
என்னாச்சு லட்சு?
ஆ சரிம்மா. என்ன லட்சி ஏதோ சீரியஸா பேசினாப்புல இருந்தது. இல்ல இழிச்ச வச்சுக்கு பிரசவ வலியா இல்ல சூட்டு வலியா என்னன்னு தெரியல. அவ வயிறு வலிக்குன்னு சொல்லி வந்து தேடி வந்திருக்கா நீ தேடி. ஐயோ இப்ப எங்க வீட்டுக்கார வீட்டுல இருந்ததுனால வண்டி பார்த்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்னு இருக்காராம். வாங்க வரசா போவோம்.
ஐயோ இந்த நேரத்துலன்னு பார்த்து நான் அங்கே இல்லையே. அவள் அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருப்பாளோ? என் ஃபோனையும் நான் சைலண்ட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதான் அவள் அடிச்சது கேட்கலையே என்னமோ தெரியலையேக்கா. சீக்கிரம் வாங்க.
ஆமா எல்லாம் ஓடு ஓடு. இதுக்குதான் வயிற்று பிள்ளைக்காரி கூட யாராவது கூட ஒருத்தர் இருக்கணுங்கிறது. ஆமால சீக்கிரம் ஓடியா ஓடியா. எப்படியும் நம்ம ஓடி போறதுக்குள்ள தண்டை பண்ணி என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவாங்களா இருக்கும்க்கா. எனக்கு வேற வேகமா ஓட முடியலையே.
ஏம்மா சந்தியா, வண்டி பிடிச்சாச்சு. அந்த சாந்தால கூப்பிட்டுட்டு வா நீ கொஞ்சம்.
ஆ சரிப்பா. இப்போ சின்ன பொண்ணு நீயும் கூட வாவே.
ஆ சரி வாரேன் வா.
எக்கோ கை தாங்கெல்லாம் எந்திரிங்கக்கோ, நாங்கள் வண்டிக்கு கூட்டிட்டு போகிறோம். ஆ சரிம்மா. இவ பார்த்து மெதுவா.
பயப்படாதீங்கக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏம்மா அந்த மாதிரி நேரத்துலயாவது உன் புருஷன் உன் கூட இருக்காண்டாமா? இப்பயுமா வேலைக்கு போவான் அவன், ஹோட்டலுக்கு தானே போகிறான்.
ஆமாண்ணே, நான் தான் போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அவர் இருக்கேன்னு தான் சொன்னார். நான் தான் வேண்டாம் ஒன்றும் செய்யாது எனக்குன்னு சொல்லிட்டேன்.
டெலிவரி நெருங்க போகிற நேரத்தில் அப்படிலாம் செய்யக்கூடாதுமா, யாராவது கூட இருக்கணும், அதுதான் நல்லது.
சரிதானே, இருந்தாலும் வேற டெலிவரி நேரத்தில் நிறைய செலவாகும்லண்ணே, அதுக்கு தான் சரி நீங்கள் வேலைக்கு போங்கன்னு சொல்லி வேற அனுப்பி விட்டேன்.
என்னம்மா நீ?
எப்பா நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டுங்கப்பா, பேசிகிட்டே இருக்காதீங்க. அந்த அக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஆ ஆ.
சோனி, எங்க அம்மா வீட்ல தான் இருப்பாவ. நானும் எதுக்கும் போய் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். நீ உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
ஆ நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா இந்த வேகமாக வாரேன்னு சொன்னாவ. அதுக்கப்புறம் வந்து பெரிய பொண்ணத்தை காரில் வேணா எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு கேட்டு போய்கிடுறேன் அப்படின்னாவ. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா கூட்டு போறான்னு சொன்னேன்னா அந்தால சரி அப்பாவை கூட்டு போக சொல்லி நாங்கள் வந்து போகிறோம்னாவ. அதனால வந்துக்கிட்டு இருப்பாவளா இருக்கும்.
அப்படியா? அப்ப நானும் எங்க அம்மாட்ட சொல்றேன், அப்பதான் அவளும் சேர்ந்து போவா.
ம் ஆமாம், அப்பா அப்பா சீக்கிரம் போய் சொல்லு. அந்த அக்காவை பார்த்தா வேற பாவமாக இருக்கு.
ஆமா பத்தியா, எப்பயும் அந்த அக்கா சிரிச்சிட்டே இருப்பாவ, இன்னைக்கு அழுதுகிட்டே இருக்கிறத பார்க்க பாவமா இருக்கு.